ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் சார். சார் மாதிரியெல்லாம் இவங்க மாதிரியெல்லாம் பெரிய டேரக்டர்ஸு, டெக்னீஷியன்ஸ் எல்லாமே படம் பார்த்துட்டு படத்துக்காக நல்லா ஒப்பீனியன் கேட்கும்போது ரொம்ப அதிகமாக சந்தோஷம் வந்திருக்கு. அது கூட ஆக்சுவலாக அந்த அந்த அதிகம் சந்தோஷம் அவ்வளோ வராதுன்னு வச்சா நினைக்கிறேன். இப்போது படம் தியேட்டரில் ஆல் ஓவர் the world நல்லா போயிட்டே இருக்கு. அந்த இடத்துல சில விஷயங்களில் என் மனசில் பயங்கரமாக நொம்பரப்பட்டுட்டு பெயின்ஃபுல்லாக இருக்கிற விஷயங்களை இப்போ சென்னையில் இப்போது சிட்டிஸில் படம் இல்லை. Because படம் நல்லா போயிட்டுருக்கு. பட் சில தியேட்டர்ஸு malayalam த்தில் ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷன் கூட சண்டை ஓடிட்டே இருக்கிறனால எனக்கு ஆல் ஓவர் இந்தியா ஒரு ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸு திடீர்னு ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டே இருக்கும்போது ஹண்ட்ரட் ஸ்க்ரீன்ஸு அவங்க ஸ்டாப் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக இதெல்லாம் ஒரு படத்தில் இவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு படம் எடுக்கும்போது அதில் ஒரு டைரக்டர் ப்ரொடியூசர் இந்த இந்த படத்தில் நானே ப்ரொடியூஸரும் பண்ணது. Because producer இல்லை இந்த படத்துக்கு. அதுக்காகவே அது துட்டு இருந்தது அல்ல, ஏதோ துட்டு எல்லாமே அரேஞ்ச் பண்ணி தான் இந்த படம் எடுத்தது. பட் படம் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஹவுஸ்ஃபுல்லாக இப்போ கேரளாவில் நிறைய ஹவுஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறது தான் இந்த படம் டோட்டலாக சில குரூப்பு அது நான் சொல்கிறது கரெக்டாக இல்லை என்ன கூட இந்த கேரளாவில் இந்த ப்ரொடியூசர்ஸ் அசோசியேஷனும் அந்த கண்டென்ட்டும் மேலே தியேட்டர்ஸ், எக்ஸிபிட்டர்ஸ், பிவிஆர் குரூப் அந்த மாதிரி எல்லா குரூப்பு வேறு வேறு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கேன் சார். நல்லா ஆடியன்ஸுக்காக இந்த படத்தில் என்ன எப்போ தியேட்டரில் வந்தாலும் கூட தெரியல எப்போ தியேட்டர் இனி படம் வரும்னு. திங்க் எவரி டே, அதுதான் நான் என்னோட tagline, every breath is a battle. இந்த மாதிரி இப்போ கூட படம் முடிஞ்சாச்சு, டூ வீக்ஸ் ஆயிடுச்சு, பெரிய கலெக்ஷனை போட்டிருக்கேன். இப்போ கூட நல்லா நிம்மதியாக தூங்க முடியாது. Because again problems are creating, that's I.
இங்கே இருக்கிறது என் போல் ஒரு புது நடிகருக்கு ரொம்ப ப்ரௌடான மூமெண்ட். என்னோட ஏஜ் இருக்குது இங்கே இருக்கிற எல்லாருடைய எக்ஸ்பீரியன்ஸு. அப்போது இவருக்கு எல்லாரும் அப்புறம் இருந்து இவரை வார்த்தைகள் எல்லாம் கேட்டு, இவரோட காம்ப்ளிமெண்ட்ஸ் எல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் இப்போது. எல்லாருக்கும் நன்றி. இந்த tamil மக்களுக்கும் நன்றி.
இந்திய அளவில் ரொம்ப உயரிய விருதெல்லாம் வந்து prithviraj ஓட நடிப்புக்கு வந்து தேடி வரும் அப்படின்னு எங்களுக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது.